அடுக்கு மல்லிகை துடி துடிக்கும் தொட்டா போ சுகம்.
ஹாய். 5 நிமிஷம் ஆகுது, யாருமே வரல. இப்போ தான் 2 பேர் வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு லைக் பண்ணிவிட்டு வாங்க. போதும் சகலம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஹே மனோஜ், ஹாய். 5 நிமிஷம் ஆகுதுடா லைவ் ஓப்பன் பண்ணி, ஒருத்தர் கூட பேசவே இல்லை, வரவே இல்லை யாருமே. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீ வந்திருக்க. 5 நிமிஷம், 5.25 நிமிஷம் ஆகிட்டு, என்னன்னே தெரில. அப்படியே வியூஸை ஃபுல்லாக டப் பண்ணிட்டான். நேற்று வரலையும் நல்லா தான் போச்சு வியூஸு, இன்றைக்கி காலையிலேருந்து சரியில்லை. மாடசாமி ஹாய். சாப்பிட்டேன் தங்கம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? 3 பேருமே லைக் பண்ணலாம்ல, மனோஜ் அண்ட் மாடசாமி, இன்னொருத்தவங்க யாருன்னு தெரில. 3 பேர் இருக்கீங்க, கொஞ்சம் அப்படியே லைக்கை போட்டுகிட்டே பேசலாம்ல. Because 5, 5.5, 6 நிமிஷம் ஆக போகுது, யாருமே வரல. இப்போ தான் வியூஸே 2 பேர் வந்திருக்கீங்க. Thank you. சும்மா அப்படியே எண்ணெய் காய்ச்சினேன், ஒரு எண்ணெய் பார்த்தீங்களா? நான் எண்ணெய் காய்ச்சினேன், எப்படி இருக்குது பாருங்கள், ரெட்டாக. அந்த சட்டியில் இருந்ததெல்லாம் வலிச்சு தடவிட்டு இருக்கேன் ஃபில்டர் பண்ணிவிட்டு. 5 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
யாரா அவன் பேட் கமெண்ட்ஸ் பண்ண லூசு பயிலுங்களா? நானே வியூஸ் போகலன்னு வேதனையில் இருக்கேன், இவன் வேறு பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஏம்மா ஐயோ, நான் முதல் கமெண்ட் நீங்கள் தான் போடுறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அது போய் ஏன் ஸ்கிப் ஆகிருக்குன்னு தெரியல. ஸ்கிப் இல்லை, அந்த ஹைட் ஆகிருக்குன்னு தெரியல. ஆட்டோமேட்டிக் டெலிட் கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா பேட் கமெண்ட்ஸுக்கு, அதில் போய் அது போய் இதாகுது, என்னன்னு தெரில. ஏ சூர்யா வணக்கம்டா, எப்படி இருக்க? எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டு ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டேன் அவங்கள. ஸோ தேங்காய் எண்ணெய் காய்ச்சினேன்னு சொன்னேன்ல, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சட்டியில் இருக்கிறதெல்லாம் வடிகட்டிட்டு தடவிட்டு இருக்கேன். எப்படி இருக்கு பார்த்தியா? மருதாணி வச்ச மாதிரி. யாருக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் வேணுமோ எனக்கு வேணுங்கிறவங்க, நிஜமாக சொல்கிறேன், முடி கொட்டுறதுலேருந்து பேபி ஹேர் வேறு வரலையும் வளரும். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், தரேன். நேற்று அந்த பிரவீன் ராஜா திட்டிட்டேன். வேறு லைவ் போயிருந்தானா? என் மனசு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு, அதனால தான் சொல்லாமல் கூட போயிட்டேன். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, பிடிக்கவே இல்லை அவன் பேசினது. அப்பன்னா உயிர், அதுவும் ஒரு உயிரோடு இருந்தால் கூட பரவாயில்ல, செத்து போன ஒரு இழுத்து பேசுகிறான், டென்ஷன் ஆயிடுச்சு. ஹே துரை டிராகன் சொல்லுடா, சிரிப்பழகி நல்லா இருக்கேன். ஏன் நீலாம் வரவே மாட்டேங்கிற, என்னாச்சு? ஏன் பழைய ஆளுங்களே நீங்களே ஹெல்ப் சப்போர்ட் பண்ணலன்னா எனக்கு வேறு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க? ம் துரை நல்லா இருக்கேன், லைக்கு போட்டுட்டு வா. சிரிக்காதடா லூசு பையில. அந்த பொட்டை நாயி 2-3 லைவ் போனேன் அப்படி அங்கேயே அந்த நாயை என்ன சொன்னான், அங்கேயும் திட்டினானா? சரி சரி விடு. ஏன்னா மனசு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் எதுவும் பேசவே பிடிக்கல. பிரவீன் ராஜ் இனிமே இந்த பொட்டை என் கண்ணில் படவே அவன் செத்தான். அங்கேயும் போய் நிறைய திட்டிட்டியா? என்னெல்லாம் திட்டின? நான் கொஞ்சம் பிஸி சிரி பழகி, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படியே சும்மா வந்து வீடியோஸ்னாவது பார்த்து ஒரு லைக் பண்ணலாம்ல. பிஸியாக இருக்கிறப்ப, நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப அதையும் பார்க்குறதில்ல, ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம். சரி இருந்துட்டு போ, ஹாப்பியாக இருந்தால் சரி. பிஸியாக இருக்கணும், அப்போ தான் லைஃப்பில் எந்த பிரச்சனையும் வராது. சும்மா இருந்தால் தான் ஏதாவது பிரச்சனை பண்ண தோணும் இல்லை? Okay okay. Deepavali வருதுன்னு மெம்பர்ஷிப்பில் கூட யாரும் ஜாயின் பண்ண மாட்றாங்கடா. தீபாவளி செலவுக்கு காசு வேணும்னு யாரும் இருக்காங்க போல். கரெக்டு தானே? இல்லை சரி, அப்படியே லைக்கை போடுங்க. 10 பேர் இருக்கீங்க, ஆனால் லைக் மட்டும் ரெண்டே ரெண்டு லைக்கு தான் இருக்குது. சூர்யா நீ போட்டியா லைக்கு? போட மறந்துட்டேன் பியே. அந்த சிஸ்டர் அங்கே பேட் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதை நானும் வெளியே வந்துட்டேன். வந்தானா? ஓகே ஓகே, சிரிப்பழகி என்னடா. சரி சரி, பார்த்துடலாம், கவலைப்படாத. ரொம்ப அழுத்துக்கிறடா நீனு. Paper ID hi, thank you, welcome welcome. அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க. பிரவீன்ராஜ் அக்கா, இன்னைக்கு நைட்டு நானே அழகு போகிறேன். அவனை அழகு பார்க்க வருவான் நம்புறியா? வரமாட்டான். அவனை பிளாக்ல பண்ணிட்டானான்னு தெரியல. பிளாக் பண்ணிட்டேன். ஆமாம், டைம் அவுட் கூட இல்லை. ஓ, ஜவுளி கடையா? சரி சரி, கரெக்டு தான். தீபாவளி டைம் இல்லை, கரெக்ட் கரெக்ட். ஏய், எனக்கு ஒரு சாரி அனுப்பி விட்றா தீபாவளிக்கு. துரை, ஒரு ட்ரெஸ் எடுக்கிற வேலை மிச்சமாயிடும் எனக்கு. ஃப்ரெண்டுங்கிற பேசுகிற ஜவுளி கடை வச்சுட்டு ஒரு தீபாவளிக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு சாரீ கூட தரதில்லை. போடா. தென்னை மர சிறப்பழகி, தென்னை மர சிரிப்பழகி, தென்னை மர ட்ரெஸ்ஸு போட்டு இருக்குது. தென்னை மர ட்ரெஸ்ஸா இது? இது பீச் ட்ரெஸ்ஸு. கோவா போயிருந்தோம் அப்போ, சும்மா அப்படியே பீச்சில் குளிக்கும் போதெல்லாம் இதெல்லாம் போட்டுட்டு அப்படியே ஜிங்கு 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 ஜிங்குன்னு. அம்மா தாயே லைக்கு போடுங்க, ஷேர் பண்ணுங்கம்மா. ஆ விஜய் லைக்கை போடுடா, ஷேர் பண்ணுடா. ஷேர் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணுடா ப்ளீஸ்டா தங்கமே. வர மாட்டானா? வரமாட்டான். மித்து மித்து கிங் ஹாய். ஏன்டா சும்மா இருக்கிறவனுங்களை கேட்குற? அப்போ அவனை நீ ஃபேமஸ் ஆக்கிட்டு இருக்க இப்போ. குட் திங்ஸ் ஹாய்டா, சொல்லு என்ன பண்ணுற? உன்னை தொட்டா போதும் சகலகம் உன்னை. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? விஜய பாரதி நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? தியாகு நீங்கள் எப்படி இருக்கீங்க? தயவு செஞ்சு லைக்கை போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வியூஸ் என்னவோ தெரில, டக்குன்னு அப்படியே குறைஞ்சிச்சு இன்றைக்கி. நேற்று முந்தின நாள் போன மாதிரிலாம் இல்லை. தயவு செஞ்சு நல்லா லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாங்கி தரேன் டி செல்லம் சேலை. நீ வேலை புண்டையை பார்த்துட்டு போ. பேப்பர் ஐடி மூடிட்டு போ. நீ எல்லாத்தையும் நக்கல் பையனை புண்டை பண்ணுற மாதிரிலாம் என்கிட்ட பண்ணாத. மூடிட்டு கிளம்பு. நல்லா இருக்கேன். ஹாய். உங்ககிட்டலாம் நாய்கிட்டலாம் கேட்க மாட்டாங்க. யார் நல்லவங்க யாரை கேட்டவங்கன்னு எனக்கு தெரியும். அவங்கக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நீ மூடிக்கிட்டு கிளம்பு. துரையெல்லாம் என்னோட நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவன்லாம் என் ஃப்ரெண்டு. அவங்ககிட்ட கேட்குறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, நான் கேட்குறேன். உன்னை மாதிரி பக்கிக்கிட்டலாம் கேட்கணுன்னு எனக்கு அவசியம் புண்டை இல்லை. நீ மூடிட்டு போ. ஒசூர் பஸ் ஸ்டாண்டு அனுப்பிச்சிடவா?
ஏன்டா நான் என்ன பஸ் ஸ்டாண்ட்லையா குடியிருக்கான் லூசு பையில? ஆ நான் என்ன பஸ் ஸ்டாண்ட்லையா கொடுத்துற பண்ணிகிட்டு இருக்கேன் லூஸு. அவன் அக்கா கொடுத்து தான் சிஸ்டர் அவன் பஸ்ஸு. சரி விட்றா, ஏன்டா இப்படி பேசுகிற? அவன் இருந்து பேசினா கூட பரவாயில்ல, அவன் தான் இல்லையே, உற்று. தமிழரசி ஹாய் அக்கா, நான் உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர். தேங்க்யூடா செல்லக்குட்டி. Welcome welcome தங்கம், welcome. முடியெல்லாம் கழுது என்ன நான் இந்த எண்ணெய் காய்ச்சாததுனால. சாரதி தங்கம் என்ன யோசிக்கிறீங்க? அவன் என்னை பேடாக பேசுகிறான், அதனால அவனை பேசுகிறேன். நான் ஒர்க்கு பண்ணிட்டு தான் இருக்கேன் அக்கா, ஐடி ஒர்க்கு. ஈஸ்வர் ஹே தங்கப்பிள்ளை, என்னடா ரொம்ப நாளாக ஆளையே காணோம். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். லைவுக்கும் வர மாட்டேற, பேசவும் மாட்டேங்கிறேன், ஷார்ட்ஸும் பார்க்க மாட்டேற, கமெண்ட்ஸும் பண்ண மாட்டேற. இப்படி நம்ம எஸ்கே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இப்படி வராமல் போயிட்டீங்கன்னா என்னை யார் வந்து என் சேனலை பார்க்குவாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க? எல்லாம் புதுசு புதுசாக வராங்க, யார் கூடயும் பேசவே பயமாக இருக்குது. அடிக்கிது சிஸ்டர், டார்க் அடிக்குதா? Thank you Tamil. பியூட்டிஃபுல்லாக சும்மா தலையில் எண்ணெய் தடவிட்டு உட்காந்துருக்கேன். 2-3 நாள் ஆகுது. வெள்ளிக்கிழமை தலை குளிச்சது, இன்னும் எண்ணெயும் வைக்கல. அதனால் சிரிப்பழகி அட்ரஸ் இல்லைன்னா அப்புறம் அப்படி தான். நீ இன்ஸ்டாவில் ஒரே ஒரு மெசேஜ் போடுறா, இன்ஸ்டாவில் தரேன், இங்கே வந்து தர முடியுமா? நீயே சொல்லு. எதை திங்க் பண்ணி பார்க்கணும்ல. துரை என் கமெண்ட்ஸ்ட்டை அவாய்ட் பண்ணாதீங்க பார்த்தீங்களா? நான் இல்லை, நான் அவாய்ட் பண்ணலை. நீ ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், நான் சாரி வாங்கி தட்டுமான்னு கேட்டேன். எனக்கு வந்து புதுசாக இருக்கிறவங்க கிட்டலாம் கேட்க விருப்பம் இல்லை. துரையெல்லாம் என்னோட நீண்ட நாள் ஃப்ரெண்ட்ஸு, ஸோ அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. உங்களை பற்றி தெரியாமல் டக்குன்னு கேட்கக்கூடாதுல்ல நானும், ஆமாம் தானே? ஸோ அதனால் சொன்னேன். துரை குட் திங்ஸ். ஏன்டா துரையை மறைக்கிற? ஜோஸு சொல்லு. ஈஸ்வர் டெய்லி வரேன், லைக் போடுறேன். நீ போடுற லைவு நோட்டிஃபிகேஷன் நான் வந்து தங்க பிள்ளைய பார்ப்பேன். ஆனால் ஒரு கமெண்ட்ஸும் வர்றதில்ல. முன்னாடிலாம் மட்டும் டெய்லி எனக்கு சூப்பர் சாட்லாம் பண்ணுவேன், மெம்பர்ஷிப்லாம் ஜாயின் பண்ணுவேன். இப்போலாம் எதுவுமே இல்லை. போடா. Good things. Hi bro, hi. Good things. அவன் நல்ல பிள்ளை, குட் திங்ஸுக்கு போகிறான் இவன்ட்ட பேசிகிட்டு இருந்தேன், அதனால அவனை ஏதோ சொல்லிகிட்டு இருக்கான். Don't care about bad comments அக்கா. கண்டிப்பாக கண்டிப்பாக நான்லாம் பார்க்கல. அவன் என்னை எப்படி கேட்கலாம் நான் வாங்கி தட்டுமான்னு, அதனால அவனை திட்டினேன். ஓகே ஓகே அக்கா, நோ இஷ்யூஸ். தேங்க்யூடா தங்கம்.
சரவணா ஹாய். வா, என்ன ஒரு ஹேர் ஸ்டைல் இது? ஹேர் ஸ்டைல்லாம் இல்லைடா, எண்ணெய் சட்டியில் காய்ச்ச எண்ணெய் காய்ச்சினேன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி பாட்டிலில் ஊற்றிட்டு மீதி இருக்கிற அந்த கசடை இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து தடவிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதெல்லாம் தடவிட்டு கழுவி வச்சிடலாம். இதெல்லாம் கொட்டிட்டுன்னு அப்படியே தலையில் ரெண்டு வெள்ளிக்கிழமை தலை குளிச்சது, இன்னும் நான் தலையில் எண்ணெயே வைக்கல. லஞ்ச் ஸ்பெஷல் வந்துட்டு என்ன செஞ்சேன் எனக்கே தெரில. பசங்களுக்கு அதான் ஆப்பம் வரல, காலையில் லைவ் போட்டேன்ல, ஆப்பம் மாவு புளிக்கல, அதனால வந்துட்டு உப்புமா செஞ்சு கொடுத்துட்டு பசங்களுக்கு லெமன் ரைஸும் கோஸ் பொரியலும் பண்ணி கொடுத்துட்டேன் சிம்பிளாக. இப்போ வந்து சாம்பார் வைக்கணும். இப்போ தான் காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இனிமேல் தான் பொறுமையாக சாம்பார்லாம் வச்சு பொரியல்லாம் பண்ணி வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாம். இல்லை வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டில் ஏதோ ஒன்று. அப்படி அக்கா கண்டிப்பாக படிக்கிறேன் ஜோஸ். திருச்சிக்காரன் தினமும் உங்கள் லைவ் வரும், லைக் போகிறோம், கமெண்ட் பண்ணுறோம். எங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோ ஒரு நாள் போடுங்க. என்ன ஸ்பெஷல் வீடியோ இருக்குன்னு நீ பார்த்த? ஸ்பெஷல் வீடியோ வேணும்னா கோல்டு சில்வரில் ஜாயின் பண்ணி. இப்போ ஒர்க்கு ரொம்ப அதிகம் தங்கம். சரி சரி, என்ன ஒர்க் பண்ணுற ஈஸ்வர்? அது தெரியாமல் நான் இவ்வளோ நாளாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். டெவில் ஹாய். சூப்பர் சாட் பண்ணுவேன். மெம்பர்ஷிப் லைவு வரமாட்டேங்குது சொன்னல. வரமாட்டுது. அதான் நீ வந்துட்டு அதில் ஹாய் சொல்லி இன்ஸ்டாவில்னு சொன்னல, நீ ஏதாவது கேட்டியா? நேற்றே கேட்டதானே. இன்ஸ்டாவில் உன்னை ஒரே ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ண சொன்னேன், ஆனால் நீ இப்போ வரலையும் பண்ணலை. உடனே என் சொந்த அக்கான்னு நினச்சேன் அக்கா. என்னையா பார்த்து என் சொந்த அக்கான்னு நினச்சியா? சரவணா ஹாய். சரவணா லைக் பண்ணுங்கள். இன்னும் 10 லைக் கூட வரல, 15 பேர் இருக்கீங்க. சாப்பிட்டாச்சு. குட் திங்ஸு. ஐடி இல்லை. என்ன ஐடி இல்லை? என்ன ஐடி இல்லை சொல்லு துரை. ஜோஸு அக்கா என்னக்கா என்னோட கமெண்ட்ஸ் பாரு. பார்த்துட்டு தான் இருக்கேன், படிச்சுட்டு தான் இருக்கேன், நான் எதையும் ஸ்கிப் பண்ணவே இல்லையே. சாப்பிட்டேன் பிரேக்ஃபாஸ்ட். ஓகே சூப்பர். என்ன சாப்பிட்டேன்? தமிழரசி நானும் அங்கிள் பார்த்த உடனே ஹாப்பி தான். இன்ஸ்டா ஐடிக்காக தூக்கிட்டு போயிடுச்சு. காக்கா தூக்கிட்டு போயிடுச்சா? ஓ அப்படி. குட் திங்ஸு தமிழ் நலமா? அதுவரை ரிலாக்ஸாக ஒரு ஆயில் மசாஜ். இல்லைடா, இந்த எண்ணெய் வீணாக போகக்கூடாது, கசடாக இருக்குது, பசங்களுக்கு தடவி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. இந்த சட்டியெல்லாம் காய்ச்சின சட்டியெல்லாம் விளக்கி வைக்கணும். ஒரு வாரமாக அதுலேயே ஊறி ஊறி வடிகட்டிக்கிட்டே இருந்தேன். அதான் சரி ஓகே, அதில் உள்ள சட்டியில் உள்ளதெல்லாம் வச்சு தலையில் தடவி இருக்கேன்.
அப்படியே தடவிட்டே சரி ஒரு லைவ் போடும். போயிட்டு ஒரு 1 ஹவர் தூங்கணும். மத்தியானத்துக்கு எழுந்து ஒரு 1 மணிக்கு எழுந்து லஞ்செலாம் சமைச்சிட்டு கொஞ்சம் புளியோதரை வச்சு, ஐயோ லெமன் ரைஸும் கோஸ் பொரியலும் இருக்குது மத்தியானத்துக்கு எனக்கு போதும். அப்படியே 2 மணிக்கு குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே சமைச்சா நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிடும். நானும் மெசேஜ் பண்ணேன், ரிப்ளை பண்ணலை. நான் பண்ணேன், நீ குட் திங்ஸ் கூட பேசினடா, அதனால சரி இவங்க 2 பேரும் பேசிக்கிறானுங்கன்னு ஸ்கிப் பண்ணிட்டு வந்தேன், அவ்வளோதான். நான் பேசாமலாம் இல்லை, நான் பேசிட்டு தான் இருக்கேன். ஒரு சில கேர்ள்ஸ் இப்படி தான் பாய்ஸுக்கு மெசேஜ் பண்ண மாட்டாங்க. மத்தினி அந்தமான் கார்த்திக், மாற்றமும் இல்லை மகிழ்ச்சியும் இல்லை, விதி வரைந்த பாதையில் வாழ்க்கை பயணம். ஐயோ என் வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. ஒரு வாரமாக டென்ஷனாக இருக்குது. நான் லைவுக்கு வரதே ஏதோ உங்ககிட்ட கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசலான்னா அவ்வளோ டிப்ரெஷன், அவ்வளோ கவலை, அவ்வளோ கஷ்டங்கள், வெளில சொல்ல முடியாமல். ஓகே அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி உங்களை வேற ஏன் கஷ்டப்படுத்தணும்னு பல்ல காமிச்சிட்டே உட்காந்தேன். நேற்றெல்லாம் ஒரு ரீல்ஸ் எடுக்கணும்னு கூட ஃபீல் ஆகலை, என்னவோ உட்காந்துருக்கேன். என்ன இருக்குது நல்லா இருக்குது, என்ன நல்லா இருக்குது சொல்லு Eswar. Andaman Karthi thank you. And like போடுங்க அந்தமான் கார்த்தி ப்ளீஸ். தமிழரசு, தமிழை சொல்கிறியாடா? ஓகே ஓகே, தமிழரசியை சொல்கிறியா? Saravana hi hi hi. தயவு செஞ்சு ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூடா தங்கம். நம்ம இதை போடணும்னு வாழ்க்கையில் இப்போ தான் நான் இந்த ஜென்மம் எடுத்த ஒரு நல்ல பலனை பெற்றுக்கொண்டு இருக்கிறேன். நான் லைக் டன். அந்தமான் கார்த்தி தேங்க்யூடா. அஹ்மத் ஹாய்டா. 23 பேர் பார்க்குறீங்க. நானும் செத்தவங்க கையில் வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி பொறுமையாக பேசுகிறேன். தயவு செஞ்சு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பேசுங்க ப்ளீஸ். எனக்கு என்னவோ மனசு ஒரே கவலையாக இருக்குது. நீங்கள் எல்லாம் பேசுங்க, அப்போனாவது ஜாலியாக இருக்குன்னா பார்க்கலாம். நல்லது நடக்கும் அந்த நம்பிக்கையில் தான் ஓடிட்டுருக்கேன். இந்த வீடு கட்டுற கான்ட்ராக்டர் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாருடா, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஜிஎஸ்டி க்ளோஸ் ஆகிடுச்சி. இந்த வருஷம் பேமெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி கட்டாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய இஷ்யூஸு, ஸோ மெனி இஷ்யூஸ். பசங்களுக்கு செகண்ட் டேர்ம் ஃபீஸ் கட்டணும், நிறைய பிரச்சனை. ஹாய் டூ கானா பிள்ளைங்க ஹாய்டா.
அவ்வளவுதான் மாயவரம் தம்பி, welcome. நான் நம்பர் 14ஆ? Thank you Mayavaram தம்பி, welcome welcome. Jayakumar hi சொல்லும். ஹாய் ஜெயக்குமார். தங்கப்பிள்ளை ஒரு டவுட்டு கேளு கேளு. அதெல்லாம் கேட்கலாம், கேளு. எல்லாம் அவன் அப்போ இருக்கார், பார்த்துக்குவார். அவரும் யார் யார் பிரச்சனையை தாண்டா பார்ப்பார், பாவம்ல அவர். அதனால் அந்த நம்பிக்கையும் ஒரு பக்கம் இருக்குது, இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு நம்மளை பார்ப்பாருன்னு. இருந்தாலும் ஒரு பக்கம் கஷ்டம் தாங்க முடியாமல் போயிட்டுருக்கு. எத்தனை கார்த்திக்? ஆமாண்டா, ஒரு வாரமாகவே கார்த்திக் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. இல்லை கார்த்திகேயன், 1000 கார்த்திக் வந்தாலும் உன் ஐடி எனக்கு கரெக்டாக தெரியும், கவலைப்படாத. சாப்பிட்டியாப்பா? கானா பிள்ளைங்க ஒஃபிஷியல் தங்கம், சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? தமிழரசி அக்கா, நீங்கள் எந்த ஊரில் ஊருன்னு சொல்லுங்கள் அக்கா. நான் ஒசூருடா தங்கம், ஓசூர். தமிழரசி ஹாய். இதோ வந்துட்டான்ல பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு நான் கேட்டான், இதோ வந்துட்டா பேசுடா. பாலாஜி ஹாய் சொல்லும். ஹாய் பாலாஜி. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன பண்ணுறேன், சும்மா தலையில் எண்ணெய் வச்சு தேய்ச்சிட்டு உங்கள் கூட பேசிகிட்ருக்கேன். மனசு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி டென்ஸ்டாகவே இருக்குது. நான் இப்படிலாம் பேசவே மாட்டேன்டா. என் கஷ்டத்தை யாருக்கிட்டையுமே எப்போவுமே சொல்ல மாட்டேன். என்னான்னு தெரில, புலம்புறேன் அப்படியே, எனக்கு பைத்தியம் பிடிக்குது. எந்த வழியிலையும் போய் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ண முடியல. 4 சைட்லேயும் ப்ராப்ளம் டல்லாக இருக்குது தங்கம். அதான் சொன்னனே, ஜிஎஸ்டி க்ளோஸ் ஆனது தான் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. வீட்டு கான்ட்ராக்டருக்கார நேற்றுலேருந்து 3 நாளாக பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு, பேமெண்ட்டு தரல இந்த மாதம் நாங்கள் அப்படின்னு. ஸோ நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, மண்டையை பிச்சுக்கலாமான்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு பௌர்ணமி கிரிவலம். திங்கவே சோறு இல்லை, நான் எங்கேருந்து வர்றது அங்கே? அக்கா நீங்கள் கோவப்பட கோவ கிளி மாதிரி இருக்கீங்க அக்கா. ஏன்டி நீ வேற, நானே ரொம்ப வேதனையில் இருக்கேன், நீ வேற ஜாலியாக பேசி என்ன இது பண்ணுறா. ஓகே துரை, ஏதோ டவுட்டு ஈஸ்வர் ஏதோ கேட்குறேன்னு சொன்னேன், நீ கேட்கவே இல்லை. என்ன விஷயம் கேளு, கேட்டால் கோச்சிக்காத என்ன. பிடித்த பாடல். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தமிழ் ஈஸ்வர் என்னடா கேட்டால் டவுட்டுன்னு சொன்னேன், என்னமோ ஒரு டவுட்டுன்னு சொன்னேன், கேளுடான்னு. ஆனால் திருப்பி ஒன்றுமே சொல்ல மாட்டேன். மதனி அக்கா உங்கள் நம்பர் சென்ட் மீ அக்கா. யாராவது லைவில் போய் நம்பர் தருவாங்களாடா தங்கம்? நீயும் சேனல் தானே, உனக்கு தெரியும் தானே? ம், ஏன்னு சொல்ல சென்ட் பண்ணுறேன். எண்ணெய் தேய்ச்சா மைண்டு கூல் ஆகும், நல்லா தூக்கம் வரும். இன்னொன்று, நான் வந்து சும்மா சும்மா எண்ணெய் தடவ மாட்டேன், எனக்கு பிடிக்காது. வீக்லி ஒன்ஸ் வியாழக்கிழமை வச்சுட்டு வெள்ளிக்கிழமை குளிச்சிருவேன். ஒன் வீக்குக்கு தலையில் எண்ணெய் வைக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அப்படியே ரொம்ப ட்ரையான மாதிரி இருந்தால் இடையில என்னைக்காவது ஒரு நாள் வைப்பேன். அதனால் மறுநாளே தலை குளிச்சிருவேன். எனக்கு பிடிக்க, நான் எனக்கு வினவு தெரிஞ்சதுலேருந்து எண்ணெய் தலையில் வச்சா பிடிக்காது. நான் எண்ணெய் தடவவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என் பாப்பாவுக்கு நான் காய்ச்சிற தேங்காய் எண்ணெய் அவ்வளோ முடி வளருது ஃபாஸ்ட்டாக. ஆனால் எனக்கும் வளரும், கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடும். ஆனால் ஏன்னா எனக்கு எண்ணெய் வைக்கிறதே பிடிக்காது, என்னவோ தெரில. இந்த சட்டியிலலாம் வடிகட்டினதெல்லாம் அப்படியே இருந்ததா, சரி தலையில் தேய்க்கும், மண்டை வேறு ஒரே டென்ஷனில் காஞ்சு போயிருக்கு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டோன்னு தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன். சரி அப்படியே ஒரு லைவ் போட்டுட்டு தேய்ச்சிக்கிட்டே உங்ககிட்ட பேசினாவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். போய் ஒரு 1 ஹவர் தூங்கலாம். ஏன்னா எனக்கு நைட்டும் ஷிஃப்ட்டு தூக்கம் இல்லை, பகல்லையும் தூக்கம் வரலன்னா ஒரு மாதிரி மென்டலி ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. காலையிலேருந்து 8 காஃபி குடிச்சிருக்கேன். என் பேர் செல்வகுமாரி, ஒசூர்டா தங்க பிள்ளை. அந்தளவுக்கு கேவலமாக போயிட்டேன்னா என்ன நான் ஈஸ்வர்? ம், என்னை பார்த்தா ஏதாவது உனக்கு கேவலமாக தெரியுதா என்ன? ம், இவ்வளோ அருவருப்பாக பேசுகிற. Insta ID Selvakumari 68. செல்வகுமாரிக்கு L வராது கானா. எஸ், கண்ணுக்கு நல்லது. ஆமாம் கார்த்தி. அடுத்த மாதம் ஐப்பசி மாயவரம் காவிரியில் முழுக்குன்னு. ஆமாம் ஆமாம், முழுக்கு இல்லை. அப்பா துக்கத்துக்கு வருவேன், தீபாவளி துக்கத்துக்கு. ஒரு 5 நாள் 4 நாள் முன்னாடி வைப்பாங்க தீபாவளியிலேருந்து. வர்றேன், வரும்போது பார்க்கலாம். தீபாவளிக்கு வரமாட்டேன். அப்பா இருக்கிற வரலையும் எல்லா தீபாவளியும் இங்கே முடிச்சுட்டு உடனே அங்கே தான் வந்துட்டு இருந்தேன். போன வருஷம் தீபாவளிக்கு கூட அப்பா இருந்தாங்க. தீபாவளி முடிச்சுட்டு வருவேன் எப்போதுமே. அங்கே தான் வந்து தீபாவளி இங்கே ஒசூரில் ஒரு நாள் மொதல் நாள். எங்கள் மாமியார் ஊர்லெல்லாம் நோன்பு வைப்பாங்க. ஸோ அமாவாசை அன்னைக்கு தான் தீபாவளி எங்கள் மாமியார் வீட்டிலலாம். மொதல் நாள் இங்கே ஒசூரில் செஞ்சுட்டு அமாவாசைக்கு மாமியார் வீட்டில் செஞ்சுட்டு மறுநாள் அம்மா வீட்டுக்கு வந்துடுவேன். 15 வருஷம் என் கல்யாண வாழ்க்கையில் அப்பா வீட்டில் தீபாவளிக்கு இல்லாத நாளே இல்லை, இருந்திருப்பேன். இந்த வருஷம் இல்லை அப்பாவுக்கு.
ஸோ அதனால் எனக்கு எங்கள் அப்பா இல்லாதது கஷ்டமாக இருக்கு. அது வேற. Sorry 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 sorry. பொண்ணாக இருந்தானா பையனாக இருந்தா என்ன? ஏன்டா உனக்கு என்னடா பிரச்சனை சூர்யா? Don't cry அக்கா. Okay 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 Karthi, we always with you. இல்லை, அது அதான் அப்பா இல்லைன்னு கவலையாயிடுச்சு. சரி, அதெல்லாம் விட்டுடலாம். வேறு ஏதாவது பேசுங்க. நீங்கள் ஏதாவது பேசுங்க, பேசலாம். அதெல்லாம் பற்றி பேச வேணாம். எல்லாரும் ஓடிட்டாங்க நான் அழுததை பார்த்துட்டு. துரை பைத்தியம் சிரிக்கிற. சொல்லு கார்த்தி. இல்லை, பழசை பற்றி பேச வேணாம், அப்பா பற்றி பேச வேணாம் யாரும். ப்ளீஸ் ப்ளீஸ், ரொம்ப ஹர்ட் ஆகுது. இல்லை பாய், நான் அப்புறமா வரேன்.